Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக தொழிற்பிரிவு அணியின் மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் விக்னேஷ்.
அமைச்சர் பொன்முடி சொத்து குவிப்பு வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் அவர் விடுதலை செய்தது வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அவர் வந்து குற்றவாளி அப்படின்றத வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது எப்படி நான் பாக்குறீங்க?
இது வந்து ஒரு வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. தமிழக வரலாற்றில் தப்பு செய்தால், ஊழல் யார் செய்தாலும், அவர்கள் எந்த அதிகாரத்தில் இருந்தாலும் தண்டனை கிடைப்பது உறுதி செய்யப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையை திரும்ப கொண்டு வந்திருக்கு. பொன்முடி அவர்கள் வந்து 2006-11 திமுக ஆட்சியில் இருந்த காலகட்டத்துல இதே போல வந்து உயர்கல்வித்துறையும் கூடவே மைன்ஸும் வச்சிருந்தார். இப்போ வந்து நமக்கு அவர் மேல 2-3 வழக்குகள் இருக்கு. இந்த வழக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்த வழக்கை பொறுத்தவரை இது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை டிவிஏசி அப்படின்னு தமிழக அரசோட ஒரு துறை வந்து 2011 26/9/2011 அப்போ வந்து இந்த வழக்கை பதிவு பண்றாங்க. அந்த வழக்கோட சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொன்முடி அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்கும் பொழுது 13/4/2006 தேதியில அவரோட சொத்து வந்து 2.171 கோடியா கணக்காட்டியிருக்காரு. அபிடவிட்ல வந்து அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து வந்து கணக்காட்டியிருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சி இருவரும் குற்றவாளிகள் ஏன்னா நீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்கு. தீர்ப்பு வந்து எத்தனை ஆண்டு சிறை, எவ்வளவு அபராதம் அப்படிங்கிறது வந்து நாளைக்கு தெரிய வரும். இதுல வந்து இவங்க 2 பேர்த்தோட சொத்து 2006 அமைச்சரான பொழுது அவர் கொடுத்த அபிடவிட் படி வச்சு பார்த்தோம் அப்படின்னா, அந்த நிதியாண்டுல பார்த்தோம் அப்படின்னா 2.71 கோடி, அவ்வளவுதான். 2.71 கோடி தான் சொத்து இருக்கு. இதே வந்து நம்ம அந்த இவங்க எடுத்திருக்கிறத வந்து 4 வருஷம் தான் எடுத்திருக்காங்க. 13/4/2006 இருந்து 31/3/2010 வரைக்கும் 4 வருட கணக்கு தான் அது. 31/3/2010 அந்த நிதியாண்டு முடிவடைந்த நிலையில வந்து இவரோட சொத்து கணக்கு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 6.27 கோடி. ஆக இந்த 4 ஆண்டு காலகட்டத்துல சொத்து மதிப்பு வந்து உங்களுக்கு 3.5 கோடிக்கு மேல வந்து அதிகமாயிருக்கு. 3.5 கோடி அதிகமா இருக்கிற சொல்றாங்க. அதற்கு வந்து அந்த சொத்து பட்டியலே அந்த வழக்குல கொண்டு வந்திருக்காங்க. ஒரு 90 வகையான சொத்துக்கள், அதெல்லாம் பார்த்தோம்னா ஏக்கரா 5 லட்சம் 4 லட்சம் அந்த மாதிரி இருக்கு. அப்படி கணக்கு போட்ட பொழுது 6.27 கோடி சொத்து வந்து இருக்கிறதாக 2010 31 மார்ச் கணக்குப்படி சொல்றாங்க. இன்று வந்து அன்னைக்கு மதிப்பு தான் 6.27 கோடி.
இன்றைய மதிப்பு அதெல்லாமே வந்து உங்களுக்கு 60 கோடியா 600 கோடியாங்கிறது தனித்தனியா சந்தை மதிப்பு போட்டு பார்த்தா தான் தெரியும். இப்ப இந்த வழக்கோட தன்மையை பொறுத்த வரைக்கும் 2.71 கோடியாக இருந்த மொத்த சொத்து மதிப்பு அந்த 4 ஆண்டு காலத்துல 6.27 கோடியா மாறி இருக்கு. அதாவது 3.5 கோடி சொத்து வந்து சேர்த்திருக்காங்க. இதே காலகட்டத்துல இவங்களோட வருமான வரித்துறை கணக்கெல்லாம் வச்சு பாக்குறப்ப வந்து இவர்கள் வருமானம் அப்படிங்கிறது 2.65 கோடியா காட்டியிருக்காங்க. அதுல செலவுகள் வந்து 83 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. மீதி வந்து இவர்களுக்கு நியாயமான சேமிப்பு என்பது வந்து 1.83 கோடி தான். அப்புறம் 3.5 கோடிக்கு எப்படி சொத்து வாங்கினாங்க? அதுதான் இங்க கேள்வி. அதை வந்து ஒரு ஒரு எவிடன்ஸா ஆராய்ச்சி பண்ணி, இது நீண்ட காலமாக நமக்கு வந்து இன்னைக்கு தீர்ப்பு வந்ததை போல தெரிஞ்சாலும் 2011ல பதிவு பண்ண வழக்குக்கு 2023ல தான் ஒரு இறுதி தீர்ப்பு வந்திருக்கு. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 85 பக்க தீர்ப்பு. அந்த 85 பக்க தீர்ப்புல வந்து தெளிவா கொடுத்திருக்காங்க. ஒரு ஒரு பணம் வந்து எந்தெந்த கான்ட்ராக்டர் இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க, எந்தெந்த நிறுவனங்கள் வந்து இன்வால்வ் ஆயிருக்கு, இவங்க ஒட்டுமொத்தமா பண பரிவர்த்தனை எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே மிக தெளிவாக வந்து அந்த நீதிமன்ற தீர்ப்புல இருக்கு. இதுல வந்து இவங்களுக்கு வந்து இவரோட குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 1.73 கோடி, 1.73 கோடி வந்து முறைகேடாக சொத்து சேர்த்திருக்காங்க, முறைகேடாக வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது அதோட வழக்கு. ஸோ இந்த வழக்கு வந்து இன்னைக்கு இது அனைவரும் வரவேற்க வேண்டிய வழக்கு. இந்த தீர்ப்பு எல்லாரும் ஒரு முறை படிச்சு பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு டீட்டெயிலா, எந்த அளவுக்கு விரிவாக வந்து கோர்ட் வந்து இன்னைக்கு விசாரிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இந்த தீர்ப்பு இருக்கிறத நான் பாக்குறேன்.
நேற்று என்ஆர் இளங்கோ அவர்கள் தரப்புல நீதிமன்றத்துல என்ன ஒரு வாதத்தை வைக்கிறாங்கன்னாக்க, பொன்முடி அவர்களுடைய மனைவி விசாலாட்சி அவருக்கு வந்து விவசாய நிலம் இருக்கு, ஒரு 110 ஏக்கர் அளவுல விவசாய நிலம் இருக்கு, அதுலயும் அவருக்கு வருமானம் வருது. அந்த வருமானத்தை வந்து பொன்முடி அவர்களுடைய வருமானத்தோட லஞ்ச ஒழிப்புத்துறை சேர்த்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இதை வந்து தனியா புலன் விசாரணை பண்ணணும் அப்படின்ற வாதத்தையும் அவங்க வைக்கிறாங்க.
இவர்கள் வைத்த வாதங்கள் அனைத்துமே, அனைத்து வாதங்களையும் நீதிமன்றம் எடுத்துக்கொண்டது. அதன் உண்மை தன்மையை ஆராய்ந்து அதன் மூலம் விவசாயத்திலிருந்து எவ்வளவு வருமானம் வந்திருக்கலாம் அப்படிங்கிற கணக்கீடு எல்லாமே அந்த தீர்ப்பிலே இருக்கு. ஸோ இவர்கள் வெளிப்படையாக என்ன வாதங்கள் வைத்தாலும் நீதிமன்றத்தை பொறுத்தவரை அனைத்து வாதங்களும் விவாதம் செய்யப்பட்டு அதற்கான ஆதாரங்கள் அடிப்படையில் தான் தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை பொறுத்தவரை பொன்முடி இனிமேல் தப்பிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. உயர்நீதிமன்றம் போறோம், மேல்முறையீடு போனாலுமே இதை காலம் தாழ்த்தலாமே ஒழிய இதுல இருந்து தப்பிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாம் சர்வே நம்பர் கொண்டு வந்துட்டாங்க.
நீங்க வந்து அந்த என்னென்ன சொத்துக்கள் இருந்துச்சு முன்னாடி, 2006க்கு முன்னாடி என்ன சொத்துக்கள் இருந்தது, 2010 தேதியில் என்ன சொத்துக்கள் இருந்தது அப்படிங்கிற முழு ஆதாரம் இருக்கு. அந்த சொத்துக்கள் வந்து எப்பப்ப கிரயம் பண்ணாங்க, அந்த கிரயம் பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது எல்லாமே இருக்கிறதுனால இது வந்து ஒரு வாட்டர் டைட் கேஸ். இதுல வந்து உங்களுக்கு தப்பிப்பதற்கான வழி பொன்முடி கிடையவே கிடையாது. மேல்முறையீடு என்ற முறையில வந்து அவங்க வந்து அதை பயன்படுத்தினாங்கன்னா ஒருவேளை தீர்ப்பு தள்ளி வைக்கப்படலாம், ஒருவேளை சிறைக்கு செல்வதை தாமதப்படுத்தலாமே ஒழிய எம்எல்ஏ பதவி போனது போனதுதான், அமைச்சர் பதவி போனது போனதுதான். இன்றைய தேதியில் தமிழகத்தில் உயர்கல்வித்துறைக்கு அமைச்சராக யாருமே கிடையாது. இன்னும் முதல்வர் அந்த அமைச்சரவை பொறுப்பை யாருக்கு கூடுதலாக அளிக்கிறேன் அப்படின்னு அறிவிக்காத நிலையில் இன்றைய தேதியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ற பதவி காலியா இருக்கிறத நான் பார்க்கிறேன்.
2014 சுடுகாட்டு ஊழல்ல திமுக எம்பி செல்வ கணபதி அவர்கள் வழக்குல நீதிமன்றத்துல இதே வாதங்கள் வந்து வைக்கப்படுது. எங்களுக்கு நாங்க வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும், எங்களுக்கு சென்டென்ஸை மட்டும் தள்ளி வைங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப நீதிமன்றத்தை இதை பரிசீலனை செஞ்சு சென்டென்ஸும் தள்ளி வச்சாங்க. இப்போ ஒரு 3 வாரம் கழிச்சுதான் அவர் வந்து விடுதலை பண்ணாரு. நாளைக்கு பொன்முடி அவர்கள் வழக்குல சென்டென்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல அபராதம் மட்டும் விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது போன்ற வாய்ப்புகள் இருக்கிறத நான் பார்க்கல. ஏன் அப்படின்னா 2016ல ஒரு நீதிமன்றம் வந்து சிறப்பு நீதிமன்றம், ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் வந்து விடுதலை பண்ணிருக்கு. அதன் மேல்முறையீட்டின் காரணமாக தான் இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்கு. இதுல வந்து உச்சநீதிமன்றம் சென்றாலுமே இந்த தீர்ப்பை பொறுத்தவரை ஆதாரங்கள் மிக மிக வலுவா இருக்கு. எத்தனை இடத்துல சொத்து இருக்கு, அதோட மதிப்பு அன்றைய தேதியில, இன்னைக்கு தேதி கிடையாது, 2010ல மதிப்பு என்னன்னு போட்டுதான் அந்த வழக்கு போட்டிருக்காங்க. அதை இவர்களால் மறுக்கவே முடியாது. அதனால வந்து இவர்கள் பொன்முடி வந்து இந்த வழக்கை பொறுத்தவரை தப்பிப்பதற்கான வாய்ப்பை கிடையாது என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன்.
அவர் அமைச்சர் பதவியை இழந்துட்டாரு இந்த நேரத்துல. இது குறித்து திமுகவினர் வந்து ஒரு வார்த்தை கூட பேசாததுக்கு மௌனம் காக்குறாங்க. செந்தில் பாலாஜிக்கு அவ்வளவு பேசுனாங்க. இன்னைக்கு திமுகவினர் இந்த வழக்கு சம்பந்தமா மௌனம் காப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நமக்குமே புரியல. செந்தில் பாலாஜி என்பவர் நேற்று திமுக போனவர். செந்தில் பாலாஜி என்ற ஊழல்வாதியை முதல்வர் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது எப்படி பேசினாங்கிறது ஊருக்கே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ஊழல்வாதியை, அப்படிப்பட்ட ஒரு அராஜகவாதியை, அப்படிப்பட்ட ஒரு சொத்து அபகரிப்பு முன்னின்று செய்த ஒரு நபருக்கு முழு ஆதரவு கொடுத்தார் முதல்வர்.
இன்னைக்கு வந்து காலங்காலமாக திமுகவில் இருந்து திமுக உழைத்த ஒரு நபர் ஒரு ஊழல் வழக்கில் தண்டனை பெறும் பொழுது அவருக்கு ஆதரவாக யாருமே போய் பார்க்கவில்லை. அவருக்கு ஆதரவாக எந்த அறிக்கையும் கிடையாது. அவரை திமுக கைவிட்டு விட்டது. திமுகவுக்கு உண்மையாக ஆயுள் முழுவதும் உழைத்த ஒரு நபரை ஒரு ஆறுதல் கூட சொல்லாமல் கைவிட்டு விட்டதா நான் பாக்குறேன். இதுதான் இன்னைக்கோட திமுகவோட நிலை. எந்த அமைச்சர் எந்த நபர் குடும்பத்திற்கு அதிக வருமானம் ஈட்டுபவராக இருக்கிறாரோ அந்த நபருக்கு மட்டுமே திமுக ஆதரவு அளிக்கும். அதாவது பணம் கொடுத்தா தான் ஆதரவு. காலங்காலமாக கட்சிக்கு வேலை செய்தால் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எந்த மரியாதையும் எந்த ஆதரவும் திமுகவில் இப்ப தர்றதில்லை. திமுகங்கிறது ஒரு கார்பரேட் கம்பெனிங்கிறது இதுதான் சிறந்த எடுத்துக்காட்டு. எந்த கஸ்டமர் எந்த அமைச்சர் பணம் தர்றாரோ அந்த கஸ்டமருக்கு தான் மரியாதை.
ஒருவேளை கருணாநிதி அவர்கள் இந்த சமயத்துல இருந்திருந்தா இந்த வழக்கை வந்து எந்த மாதிரியாக ஹேண்டில் பண்ணியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கருணாநிதி ஆட்சி காலத்தான் இந்த ஊழல் நடந்தது. 2006-11 காலகட்டத்தை பொறுத்தவரை தமிழகத்தின் இருண்ட காலமே அதுதான். ஒரு ஒரு அமைச்சரும் வந்து கொள்ளையடிச்சாங்க, ஒரு ஒரு அமைச்சரை வந்து சொத்து அபகரிப்பு பண்ணாங்க, ஒரு ஒரு அமைச்சருமே ஊழல் பண்ணாங்க. 2006-11 காலகட்டம் என்பது தமிழகத்தின் இருண்ட காலகட்டம். அந்த ஆட்சியை நடத்தியவர் கருணாநிதி அவர்கள். அதனாலதான் இன்னைக்கு வந்து திமுக வந்து கருணாநிதி மாடல் ஆட்சின்னு சொல்ல முடியல. அவர்களுக்கே அந்த கட்சியின் முன்னாள் தலைவரை 50 ஆண்டு காலம் தலைவராக இருந்த மிகப்பெரிய மனிதரை கருணாநிதி மாடல் ஆட்சின்னு சொல்ல முடியல. அந்த அளவுக்கு கேவலமான ஆட்சி கொடுத்துட்டு போயிருக்காரு. இப்ப அதனால கருணாநிதி இருந்திருந்தாலும் அதை மாத்திருக்க முடியாது. இது நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்பு, ஆதாரத்தின் அடிப்படையில் வந்த தீர்ப்பு. ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட நபரை மேல்முறையீட்டின் காரணமாக மீண்டும் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால வந்து யார் இருந்தாலும் இதை வந்து இவரை காப்பாத்திருக்கலாம் அப்படிங்கிறது முடியாது. அவர் இருந்திருந்தாலும் மேபி சொந்த கட்சிக்காரன், ரொம்ப நாள் கட்சிக்கு உழைத்த நபர் என்கிற முறையில் ஆதரவு தெரிவித்திருக்கலாம், ஒரு மாரல் சப்போர்ட் கொடுத்திருக்கலாம். இன்னைக்கு வந்து அதுவுமே இந்த கட்சியில யாருக்குமே கட்சிக்காரங்க கிடைக்கிறது இல்லை.
அடுத்து முக்கியமான விஷயம், பிஜிஆர் எனர்ஜி ஊழல் தொடர்பா நீங்க உட்பட அண்ணாமலை அவர்கள் பலர் இந்த விஷயத்தை வந்து தொடர்ச்சியா பேசிட்டு வந்தீங்க. உங்க மேல வந்து 500 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு வழக்கும் வந்து தொடர்ந்து இருந்தாங்க திமுக தரப்புல. இந்த வழக்கு நேற்று உயர் நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்துச்சு. என்ன மாதிரியான வாதங்கள் நீதிமன்றத்துல வைக்கப்பட்டது?
இது வந்துங்க பிஜிஆரை பொறுத்தவரை பிஜிஆர் என்ற நிறுவனம் வந்து ஒரு பேங்க்ரப்சி, ஒரு நிதி நிலைமை சரியில்லாத நிறுவனம், இழுத்து மூடுற நிலைமை இருந்த நிறுவனம். அந்த நிறுவனத்திற்கு சென்ற ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் வந்து Ennore super critical thermal power plant 660 megawatt கொண்ட திறன் கொண்ட ஒரு பவர் பிளான்ட் போடுறதுக்கான டெண்டரை வந்து கொடுக்குறாங்க. அந்த டெண்டரின் கண்டிஷன்கள் படி 2019 டெண்டர் கொடுத்தாங்க, கோவிடுக்கு முன்னர். அந்த டெண்டர் கண்டிஷன் படி 10% அமௌண்ட் 444 கோடி. அந்த அமௌண்ட்டை வந்து அந்த நிறுவனம் 10 நாளுக்குள்ள டெபாசிட் பண்ணணும், இல்லை பேங்க் கேரண்டி கொடுக்கணும். 2019 இந்த டெண்டரை அரசு கொடுத்த பிறகு 16-17 மாதங்களுக்கு அவர்களால் அந்த 10% நிதியை கட்ட முடியவில்லை. நிதி நிலைமை அவ்வளவு மோசமா இருக்கு. எல்லா ப்ராஜெக்ட்ஸும் ஃபெயிலியர், கடன் எக்கச்சக்கமா இருக்கு. சந்தை மதிப்பு, ஒட்டுமொத்த அந்த நிறுவனத்தோட சந்தை மதிப்பு அன்றைய தேதியில 425 கோடி தான் இருந்தது. அதனால வந்து அவர்களால் நிதி புரட்ட முடியாத ஒரு நிலைமை. இதனால வந்து அதிமுக அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்த பிறகு முடிவுகள் வருவதற்கு முன்னர் 26/4/2021 தேதியில இந்த டெண்டர் ரத்து பண்ணிடுறாங்க. அதுக்கு வந்து அந்த பிஜிஆர் நிறுவனத்துக்கு ஆதரவாக வாதாடுறார். ஒரு ஹைகோர்ட்டுக்கு இந்த வழக்கு போகுது. அந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக வாதாடியவர் பி வில்சன், திமுகவோட ராஜ்யசபா உறுப்பினர். அந்த அவரோட வாதம் என்ன இருக்கு அப்படின்னா, பிஜிஆர் நிறுவனம் வந்து இப்போ மாற்றி அமைக்கப்பட்ட விதிமுறைகள், கோவிடுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட டெண்டருக்கு கோவிட் சமயத்தில் மத்திய அரசு வந்து ஒரு கண்டிஷன் சொல்றாங்க, 10% வந்து டெபாசிட் தேவையில்லை, அதற்கு பதிலாக வந்து 3% கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனா மத்திய அரசு கோவிட் காலகட்டத்துக்குன்னு கொண்டு வர. இவருடைய வாதம், வில்சனோட வாதம் என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா, மத்திய அரசு புதுசா நடைமுறைகள் கொடுத்துட்டாங்க, அதனால வந்து நாங்க 3% கட்டி வந்து நாங்க எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். இது வந்து நீதிமன்றங்கள் படி வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம். ஏன்னா கோவிடுக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு, டெண்டர் கொடுத்து 10 நாள்ல வந்து அவர் பணம் கட்டியிருக்கணும். அந்த காலம் அந்த 10 நாள் கூட வந்து 2019லயே முடிஞ்சிருது. அப்ப அந்த வாதத்தை 2021ல வச்சு கோரிக்கை வைக்கிறாங்க திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு. இதுல வந்து டான்ஜெட்கோவோட லாயர், டிஎன்இபியோட லாயர், அப்புறம் வந்து மத்த எல்லா லாயர், அரசோட லாயர், இது எல்லாருமே திமுக காரங்களா இருந்ததுனால ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி செட் பண்ணி இவங்களுக்கு வந்து உயர்நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில வந்து நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கிற போர்வையில வந்து பிஜே டெண்டர் கொடுத்துறாங்க. அப்ப வந்து நம்ம என்ன பதிவு பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி வந்து ஒரு தரங்கட்ட நிதி நிர்வாகம் சரியில்லாத, நிதிநிலை அதல பாதாளத்தில் இருக்கும், விரைவில் மூடப்போகும் ஒரு நிறுவனத்திற்கு 4442 கோடி மதிப்புள்ள ஒரு டெண்டரை கொடுப்பது ஆபத்தானது, இந்த நிறுவனத்தால் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாது அப்படின்னு வந்து நம்ம வந்து ஒரு கருத்தை வைக்கிறோம். அந்த கருத்துக்கு வந்து வில்சன் அவர்கள் நமக்கும் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் 500 கோடி கேட்டு நஷ்ட வழக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க.
500 கோடி
நம்ம வந்து நீங்க நீதிமன்றத்துக்கு போங்க, நீதிமன்றங்களை வந்து எங்களோட வாதங்களை வைக்கிறோம், நமக்கு எல்லா ஆதாரம் இருக்கு. பல்வேறு இந்த நிதி நிலைமை பற்றிய தரத்தை அறிவிக்கும் நிறுவனங்களை வந்து இந்த நிறுவனம் மோசமாக இருக்கு, வட்டி கட்டுவதற்கு கடன் வாங்கி வட்டி கட்டுறாங்க, அந்த அளவுக்கு வருமானம் இல்லாம இருக்கு அப்படிங்கிறது ஆதாரத்தோட நம்ம போட்டிருந்தோம். அதை எதிர்த்து மான நஷ்ட வழக்கு போட்டாங்க. அது அப்படியே அதுக்கு மேல போகல. 20 பக்க விளக்கம் கொடுத்தாங்க பிஜிஆர். நாங்க வந்து அவ்வளோ எங்கிட்ட வந்து அவ்வளோ நிதி நிலைமை இருக்கு, நாங்க வந்து ஒரு சிறந்த பாரம்பரியம் உள்ள நிறுவனம், எங்க மேல வந்து பிஜேபி அவதூறு பரப்புறதுனால வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு அதுக்கப்புறம் அது ப்ரொசீட் ஆகல, அந்த நிலைமை அப்படியே இருக்க. இப்போ வந்து டெண்டர் கொடுத்ததுக்கு பிறகு 2022 வந்து அபிஷியலா டெண்டர் வந்து கொடுத்துட்றாங்க. 2021 அக்டோபர்ல நம்ம வந்து நம்மளுடைய கன்சர்ன்ஸ், நம்மளுடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணோம். அதை வந்து மறைத்துட்டு 2022 மார்ச் மாசம் டெண்டரை பிஜிஆருக்கு கொடுத்துட்றாங்க. இப்போ இன்றைய தேதியில நம்ம 16 இன்றைய தேதியில வந்து அதுல ஒரு 9 மாசம், இன்னைக்கு 20 மாதங்களுக்கு மேல நடந்து விட்டது. இன்றைய தேதியில வந்து இன்றைய தேதி வரை பிஜிஆருக்கு திமுக அரசு டெண்டர் கொடுத்து 20 மாதங்கள் முடிந்த பிறகும் ஒரு வேலையுமே நடக்கும், ஒரு வேலையுமே நடக்கும். இடைப்பட்ட காலத்துல வந்து பெல் திருச்சியில் இருக்கிற பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் அவங்க என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, வழக்கமாக ஒரு L1 L2 ப்ராசஸ்ன்னு சொல்றாங்க. L1ங்கிறவங்க எல்லாத்தையும் குறைவா கோட் பண்றவங்க, L2 அதுக்கு அடுத்த நிலையில வந்து கோட் பண்ற நிறுவனங்கள் ஒரு டெண்டர்ல. இப்ப வந்து பிஜிஆருக்கு ரத்து செய்த உடனே தமிழக அரசு ஆட்டோமேட்டிக்கா பெல் நிறுவனத்துக்கு வந்து டெண்டர் கொடுத்துருக்கு. இப்ப ரெண்டுக்கான விலை வித்தியாசம், அதனோட டெண்டர் மதிப்பு வித்தியாசம் பார்த்தோம் அப்படின்னா, பிஜிஆரை பொறுத்தவரை ஒரு மெகாவாட்டுக்கு 6.7 கோடி, 6.7 கோடி வந்து கேட்கறாங்க. அதுக்கு டெண்டர் கொடுத்துட்டாங்க. ஆனா பெல் நிறுவனத்தை பொறுத்தவரை ஒரு மெகாவாட்டுக்கு எங்களுக்கு வந்து 4.8 கோடி கொடுத்தால் போதும், எங்களுக்கு கொடுங்கன்னு வந்து அவங்க கேட்கறாங்க. நிறைய வந்து கடிதங்கள் அனுப்புறாங்க, நீதிமன்றங்களுக்கு போறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு கொடுக்காம திரும்ப பிஜிஆர் கொடுத்து இன்னைக்கு 20 மாசம் முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில தான் இப்ப ஹைகோர்ட்ல பெல் நிறுவனம் சார்பில் ஒரு வழக்கு நடக்குது. அந்த வழக்கு வந்து என்ன கேட்கறாங்கன்னா, பிஜிஆர்னால செயல்படுத்த முடியாது, 20 மாதங்களாக செயல்படாமல் இருக்கிறது அந்த திட்டம், எங்களுக்கு மீண்டும் கொடுங்கன்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அதுல வந்து இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றம், சென்னை நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னா, பிஜிஆருக்கு டெண்டர் கொடுத்த பிறகு அவர்கள் செய்த பணிகள் என்ன அப்படின்னு விரிவான அறிக்கை கேட்டிருக்காங்க. ஸோ ஆக இது ஒரு முடிவை நோக்கி போறதா நம்ம பார்க்கிறோம். விரைவில் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் இந்த திட்டம், இந்த ஒப்பந்தம் பெல் நிறுவனத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை வந்திருக்கு. இப்ப நீதிமன்றங்கள்ட்ட போனா இவங்க போய் பொய் சொல்ல முடியாது. நாங்க வந்து பிஜிஆர் வந்து நிறைய ஒர்க் முடிச்சுட்டாங்க அப்படின்னு பொய் சொல்ல முடியாது. அதனால வந்து நீதிமன்றங்கள் மூலமாகவே வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்குள் இன்னும் 2-3 மாதங்களுக்குள்ளாகவே பிஜிஆர் ஒப்பந்தம், டான்ஜெட்கோ பிஜிஆர் கொடுத்த ஒப்பந்தம் முழுமையாக ரத்து செய்யப்பட்டு அந்த ஒப்பந்தம் L2 நிறுவனமான அந்த முதலில் பட டெண்டரிலே L2 நிறுவனமான பெல்லுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நமக்கு நம்பிக்கை நமக்கு இப்போ வருது. இது வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தினா, நம்ம தொடங்கிய ஒரு பிரச்சனை இன்னைக்கு வந்து அதுக்கான சரியான தீர்வை நோக்கி போறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான்.
இந்த டெண்டர் வந்து முறைகேடாக தான் வந்து பிஜிஆர் நிறுவனத்துக்கு கொடுத்தாங்க அப்படின்றத நீங்கள பதிவு பண்றீங்க. ஆனா அந்த காலகட்டத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் வந்து மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தாரு. ஒருவேளை இது முறைகேடா வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றத நிரூபணமானா செந்தில் பாலாஜி மீது மேலும் வழக்கு தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஒரு டிஸ்குவாலிஃபை ஆன நிறுவனத்துக்கு வந்து திரும்ப கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து இதுல ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான அந்த முகாந்திரம் நமக்கு ஒன்றும் கரெக்டா தெரியல. நம்ம சொல்ற, நம்ம மெயினா வைக்கிற குற்றச்சாட்டு, தமிழகத்தில் மின்சார பற்றாக்குறை இருக்கு. நம்ம வந்து இப்போ மழைக்காலம் குளிர்காலம் அப்படிங்கிறதுனால வந்து மின்சார உற்பத்தி சீராக இருக்கு, நமக்கு பிரச்சனை இல்லை. வெய்ய காலத்துல இப்ப வந்து ஏசி அதிகமா பயன்படுத்தும் பொழுது அந்த மின்சாரம் வந்து அங்க வந்து பற்றாக்குறை வருவதற்கான வாய்ப்பு மீண்டும் இருக்கு. அடுத்த மார்ச் ஏப்ரல் மாதங்கள்ல மின் பற்றாக்குறை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய கோரிக்கை என்பது என்ன, நம்மளுடைய குற்றச்சாட்டு என்பது, ஒரு திட்டத்தை, அந்த மின்சார உற்பத்தி திட்டத்தை விரைவாக செயல்படுத்தும், அதுக்கு வந்து தகுதியான நிறுவனத்துக்கு கொடுக்கணும். அந்த நிறுவனங்கள் எது அப்படிங்கறதான் கேள்வி. பிஜிஆர் தகுதியற்ற நிறுவனம், இது நிலைமை ஒரு பேங்க்ரப்சி நோக்கி போயிட்டு இருக்காங்க, ஒரு திவாலாக போற நிறுவனம், அதற்கு ஏன் கொடுத்தீங்க குற்றச்சாட்டு. இது வந்து தனி நபரையும் தாண்டி இது முதல்வருக்கும் முதல்வரின் மருமகனுக்கும் மகனுக்கும் ஒட்டுமொத்த அதிகார மையமே அது தொடர்பு இருக்கிறத பாக்குறோம். அவருடைய நோக்கம் அந்த நிறுவனத்தை இவங்க வாங்குறதா கூட இருக்கலாம். அதனால வந்து செந்தில் பாலாஜி தனிநபர் சிக்குவாரா, வந்து இந்த தீர்ப்புக்குள்ள போய் சிக்குவாரா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா இருந்தாலுமே இது ஒட்டுமொத்த தமிழகத்தின் மின் தேவை சம்பந்தமான விஷயம். இதுல அந்த குடும்பத்தின் நலன் கருதி இவங்க கொடுத்திருக்காங்க. அது வந்து இன்னைக்கு அதனால வந்து தமிழக மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம குற்றச்சாட்டு.
தென் மாவட்டங்கள் மழையால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல தமிழகத்தில் இருக்க வேண்டிய முதலமைச்சர் டெல்லிக்கு போயிருக்காரு. இன்னைக்கு காலையில தான் வந்து சென்னை வந்து திரும்பியிருக்காரு. அவர் டெல்லி போன இந்த சம்பவத்தை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க?
இது வந்துங்க ஒரு பொறுப்பற்ற, ஒரு ஈவு இரக்கமற்ற, முழுக்க முழுக்க சுயநலமே சிந்தனையாக கொண்ட ஒரு மனிதரால் மட்டுமே 4 மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் பொழுது எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் கூட்டணி தொகுதி பங்கீடு செய்வதற்காக டெல்லி செல்ல முடியும். நீங்க பாருங்க, நீங்க சோசியல் எல்லா மீடியாலயும் பாருங்க, அவர் போய் மீட்பு கேஜ்ரிவாலை சந்திக்கிறாரு, காங்கிரஸ் கட்சி தலைவர் கார்கேவை சந்திக்கிறாரு, சோனியா காந்தியை சந்திக்கிறாரு, அப்புறம் வந்து மற்ற தலைவர்கள் எல்லாம் மீட் பண்றாங்க. இது வந்து முழுக்க முழுக்க தமிழகத்தின் மீது யாரு செத்தா என்ன, யாரு பொழைச்சா என்ன, எனக்கு தேவை கூட்டணி, எனக்கு தேவை என்னுடைய வரும் தேர்தலில் எவ்வளவு சீட்டுகள் ஜெயிக்கலாம், நம்ம வந்து எவ்வளவு அதிகார பகிர்வு பகிர்ந்துக்கலாம், யாரு எந்த இடத்துல போட்டியிடுறது, காங்கிரஸுக்கு எத்தனை சீட்டுக்கு தரலாம், கம்யூனிஸ்டுக்கு எத்தனை சீட்டு, அதுதான் இப்ப முக்கியமா. இது வந்து பொறுப்பற்ற தன்மையா தான் பாக்குறேன். இது போன்ற ஒரு ஈவு இரக்கமற்ற மனிதர் தமிழகம் வரைக்கும் முதல்வரா பார்த்திருக்குமான கூட நமக்கு சந்தேகமா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு வரலாறு காணாத வகையில் ஒரு பொறுப்பில்லாத முதல்வர் வந்து தமிழகத்துக்கு இப்ப அமைஞ்சிருக்காரு. அது வந்து நம்ம எல்லாருமே இது வந்து
ஆனா தென் மாவட்டங்களுக்கு அதிகாரிகள், IAS அதிகாரிகளை நியமிச்சிருக்காரு. அமைச்சர் உதயநிதி வந்து நேரடியா களத்துக்கு போயிட்டு அங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. பாதிப்புகளை வந்து சரி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த நொடி வரைக்கும்.
இல்ல, அமைச்சர் உதயநிதி என்ன நிவாரணம் கொடுத்தாருன்னு தெரியல. சினிமா நாட்டை கூட்டிட்டு போய் அவரு கூட டிஸ்கஷன் வந்து நம்ம பாக்குறோம். அது கதை விவாதமா மீட்புனே நமக்கு தெரியாது. இப்ப முதல்வரோட வேலை என்ன? இப்ப வந்து உங்களுக்கு டெல்லி போய் மீட்பு பணிக்காக நிதி பிரதமரை கேட்டேன்னு சொல்றாரு. தமிழகத்தினோட பட்ஜெட்டை நீங்க பாருங்க, 3.62 லட்சம் கோடி பட்ஜெட் இருக்கிற ஒரு மாநிலம் ஒரு 2000 கோடி நிதியெல்லாம் at the click of a button அவங்க ஜெனரேட் பண்ண முடியும். வேற நிதியை ஒண்ணு ஒதுக்கிட்டா முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து உங்களுக்கு என்ன ஒரு 2 மாசம் தான் இந்த வருடத்தோட பட்ஜெட் இருக்கு. 2000 கோடி இல்லையா தமிழகத்துல? இல்லைன்னா எப்படி நீங்க 3.5 லட்சம் கோடி பட்ஜெட் செயல்படுத்த முடியும்? நிதி பற்றாக்குறை, நிதி கேட்க போனோம் அப்படிங்கிறது பொய். நேத்து வந்து முந்தானத்து 3:30க்கு கிளம்புனாரு கோயம்புத்தூர்ல இருந்து, 6-7 மணிக்கு வந்து டெல்லி போயிருப்பாரு. அடுத்த நாள் 10:30 மணிக்கு தான் பிரைம் மினிஸ்டர் பாக்குறாங்க. அந்த 27 மணி நேரம் தொடர்ச்சியாக வேறு வேறு கூட்டணி கட்சியை பாக்குறாரு. அவருடைய தேசிய அரசியல் ஆசைக்காக இன்னைக்கு 4 மாநில மக்கள் வந்து வெள்ளத்துல மூழ்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கல, சரியான திட்டமிடலே கிடையாது. உடனே வந்து மனோ தங்கராஜ் போன்ற அமைச்சர்கள் வந்து வானிலை வந்து எங்களுக்கு முன்னெச்சரிக்கை கொடுக்கலான்னு சொல்றாங்க. ரெட் அலர்ட் வந்து வருது வருதுன்னு சொல்லிட்டே தான் இருக்காங்க. நீங்க என்ன முன்னேற்பாடு பண்ணீங்க? இந்த அரசோட வாக்குறுதி எடுத்தாலே வாக்குறுதி நம்பர் 85, 86, 87, 88 இது நாலுமே நீர் மேலாண்மை சம்பந்தப்பட்டது. குறிப்பாக தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் வரும் வெள்ளத்தை எப்படி சமாளிப்பது, அந்த வந்து எந்த வகையில வந்து அதோட தண்ணீர் அந்த முக துவாரன்னு சொல்லுவாங்க, கடலும் நதியும் கலக்கும் இடம், அந்த இடத்த வந்து தூய்மை பண்றதுக்கெல்லாம் அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க, வாக்குறுதியில சொல்லியிருக்காங்க. அது செயல்படுத்தவே கிடையாது. அதனால இன்னைக்கு வந்து தூத்துக்குடியை பொறுத்தவரை அதிக பாதிப்பு இருக்கிற இடம் வந்து தாமிரபரணி ஆறு, அந்த கடலில் சங்கமிக்கிற ஒரு இடம் ஏரல் அப்படிங்கிற இடத்துல வந்து மிக அந்த கிராமமே முழுமையா வந்து 2 பக்கம் ஆறு போகுது, முழுமையா ஒரு தீவு மாதிரி இருக்கு. இது எல்லாமே எந்த வித முன்னேற்பாடும் செய்யாமல் இப்ப வந்து இதெல்லாம் செய்ய வேண்டியவர் நீர்வளத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு.
அவர் ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துட்டாரு. அமைச்சரும் களத்தில் இல்லை, முதல்வரும் களத்தில் இல்லை. அந்த தொகுதி அமைச்சர், திருச்செந்தூர் தொகுதி அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் காண நேத்தெல்லாம் எங்க இருக்காருன்னு தெரியல.
இதுல இன்னொரு கேள்வி.
இந்த எம்பிக்களை வந்து திமுக எம்பிக்கள் எல்லாருமே வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. கனிமொழி களத்துல இருக்காங்க, ஓகே. மத்த எம்பிக்கள் என்ன வேலை டெல்லியில? எல்லாரும் நேத்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்தாக்ஷரி விளையாண்டு இருக்காங்க. ஒரு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி துணை ஜனாதிபதியை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. அதை உட்கார்ந்து எல்லாரும் சிரிச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. எம்பியில அங்க போய் சப்போர்ட் பண்ணலாமே, என்ன வேலை அவர்களுக்கு, வேற என்ன வேலை? அதே சமயம் வந்து கடந்த 2022ஆம் ஆண்டு பட்ஜெட்ல வந்து பிடிஆர் பழனிவேல்ராஜன் நிதியமைச்சராக இருக்கும் பொழுது நாங்கள் துல்லியமாக மழை பொழிவை கணிக்க போகிறோம், அதற்காக சூப்பர் கம்ப்யூட்டர் 10 கோடி போட்டு வாங்குறோம்னு சொன்னாங்க. அந்த கம்ப்யூட்டர் எங்க இன்னைக்கு? கம்ப்யூட்டர் வெள்ளத்திலே போயிருச்சா? மத்திய அரசுக்கு கூடும் தகவலுக்கு மேலதிகமாக நாங்கள் வந்து கூடுதலாக வந்து 10 கோடி செலவு செய்து வானிலையை வந்து நாங்க ப்ரெடிக்ட் பண்ண போறோம், கணிக்க போறோம்னு சொன்னீங்களா? அந்த 10 கோடி என்ன ஆச்சு? இன்னைக்கு வந்து 20 மாதத்துக்கு மேல ஆச்சு அறிவிக்கை கொடுத்து. போன பட்ஜெட்லயே சொல்லிட்டாங்க, 2022 பட்ஜெட்லயே சொல்லியாச்சு, வருடா வருடம் போல வந்து மழை வரும், அதனால வந்து எந்த பாதிப்பும் இருக்காது, நம்ம வந்து வழக்கம் போல வந்து நம்ம டூரிசம் போலாம், வழக்கமான பணிகளே செய்யலாம் அப்படிங்கிற கோணத்துல வந்து முதல்வர் கூட்டணி கட்சி பேச்சுவார்த்தையை முன்னிலைப்படுத்திய காரணத்தால் இன்று பாதிப்பு அதிகமா இருக்கு. ஒருவேளை முதல்வருக்கு அக்கறை இருந்து நேரடியா அங்கு சென்றிருந்தால் இன்னும் அதிகமான உதவி பொதுமக்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கலாம், இன்னும் அதிக மக்கள் மீட்கப்பட்டிருக்கலாம். அப்படி வந்து இந்த அமைச்சரவையில மிக திறமையானவர் முதல்வர் தானே. அவர் வந்து இப்போ இங்க இருந்து தேசிய பேரிடர் அப்படின்னு பிரதமர் அறிவிக்க வேண்டும் கோரிக்கை வைக்கிற முதல்வருக்கு தேசிய பேரிடர் நிகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நடக்கும் அந்த மணிகளில் எங்க இருந்தார்?
ஆமா,
இப்ப அங்க இருக்கணுமா இல்லையா? நீங்க இங்கிருந்து போங்க. எங்கேயோ இருக்கிற வந்து அமித்ஷா வந்து ஹெலிகாப்டர் அனுப்புறாரு. அவருக்கு அடுத்த தகவல்களை வைத்து நிலைமையின் வீரியத்தை உணர்ந்து பாதிப்பை வந்து ஹெலிகாப்டர் ராணுவர்களை வந்து வைக்கிறாங்க. அதனால இன்னைக்கு சாப்பாடு கொடுக்க முடியுது. அதை முதல்வர் ஒரு கட்டுப்பாட்டு மையத்தை ஏற்படுத்தி தூத்துக்குடியிலோ திருநெல்வேலியிலோ ஒரு கட்டுப்பாட்டு மையத்தை ஏற்படுத்தி அங்கு அமர்ந்து அனைத்து அமைச்சர்களையும் வேலை வாங்க வேண்டிய முதல்வர் வந்து சுற்றுப்பயணம் போய் கூட்டணி கட்சியை பார்த்து பொக்கை கொடுத்துட்டு வாழ்த்துக்களை வாங்கிட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. இப்படி ஒரு பொறுப்பில்லாத முதல்வர் கிடைத்தது தமிழகத்திற்கே சாபக்கேடுன்னு நான் பாக்குறேன்.
எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாரும் போயிட்டு களத்துல வந்து நேரடியாக அங்க வந்து மக்களை சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. தமிழக முதலமைச்சர் நாளைக்கு தான் வந்து தூத்துக்குடி வந்து போயிட்டு பார்வையிட போறாரு. நேத்து தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து ராஜ்பவன்ல ஒரு ஆலோசனை கூட்டமும் அதிகாரிகள் கூப்பிட்டு நடத்தியிருக்காரு. ஆளுநருக்கு இதுதான் வேலையான்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
முதல்வர் இல்லாத சூழ்நிலையில், முதல்வர் ஊரில் இல்லாத சூழ்நிலையில், முதல்வர் அரசியல் தொகுதி பங்கீட்டில் பிஸியா இருக்கிற சூழ்நிலையில வந்து ஆளுநர் என்ன பண்ண வேண்டுமோ, ஒரு மாநிலத்தின் அரசு அமைப்பின் தலைவராக ஆளுநர் என்ன பண்ணணுமோ அதுதான் பண்ணிருக்காரு. இப்போ வந்து முதல்வரே கிடையாது. யாருக்கு அந்த ரைட்ஸ்? நம்பர் 1, இந்த அமைச்சரவை நம்பர் 1 வந்து முதல்வர், number 2 Duraimurugan, number 3 KN Nehru. Number 1 and number 2 ஆக்டிவா இல்லாத பொழுது, களத்தில் இல்லாத பொழுது ஆளுநர் வந்து எடுத்துக்கிறாரு. என்ன தப்பு இருக்கு? அது உதவி பண்ணணும் தானே பண்றாரு. உங்களை போல கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துறாரு. இதே ஆளுநர் சென்னையில் வெள்ளம் நடந்த பொழுது, சென்னை மக்கள் பாதிக்கப்பட்ட பொழுது, முதல்வர் ஊரில் இருந்து முதல்வர் நேரடியாக களத்தில் சென்று ஆய்வு செய்த காரணத்தால் ஆளுநர் எதிலுமே தலையில்லை. இன்னைக்கு முதல்வர் இல்லாத சூழ்நிலையில் முப்படைகளையும் ஒருங்கிணைக்கும் பொருட்டு, முப்படைகளையும் ஒன்றாக எப்படி வேலை செய்யலாம் அப்படிங்கிற நோக்கத்துல வந்து ஒரு மீட்டிங் போட்டு செயல்படுத்துறார்.
ஆமா.
இது ஒரு பேரிடர், அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்து முப்படைகளை ஒருங்கிணைக்கிறதான போட்டிருக்காரு. அது வந்து இத்தனை பேர் வந்தாங்க, இது விவாதம் பண்ணோன்னு அவர் பிரஸ் ரிலீஸும் கொடுத்தாரு. இது ரகசிய மீட்டிங் கிடையாது. ராணுவ வசதிகளை, ஹெலிகாப்டர் வசதிகளை, ராணுவ வீரர்களை, ராணுவத்தில் இருக்கிற பேரிடர் மீட்பு பணியாளர்களை செயல்படுத்துவதற்காக, அவர்களை ஒருங்கிணைப்பதற்காக, அவர்களை களத்திற்கு அனுப்புவதற்காக ஆளுநர் முன்னெடுப்பு எடுத்து செயல்பட்டு வருகிறார். அது மிக மிக முக்கியமான செயல். காலத்தே செய்ய வேண்டிய உதவி அதை சரியாக செய்திருக்கிறார். முதல்வர் செய்ய வேண்டிய காரியத்தை அவர் செய்ததால் அவரை நாம் பாராட்ட வேண்டும்.